வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சர்க்குருவே சரணம். அண்ணாமலையாருக்கு அரோகரா. குருவே சரணம். குருவாழ்க, குருவே துணை. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இவங்க பேர் மாதாஜி, இவர் பேர் யோகராம் பாபுஜி. இவங்க ரெண்டு பேர் தான் இந்த சேவையை செய்கிறாங்க. திருவண்ணாமலையில் இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கோசாலையில் வாயுலிங்கத்தை அடுத்து கிரிவலப்பாதையில் திருவண்ணாமலையில் ஒரு அற்புதம் நடக்குது. இதை வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் கூட பண்ண முடியாது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கிரிவல பாதையில் அன்னதானம் பண்ணுறது சாதாரண விஷயம். ஆனால் நடந்து வரவங்களுக்கு மூட்டு வலி தைலம் தெரியுதுங்களா? கொடுக்குற பாரு, மூட்டு வலி தைலம், மூட்டு வலி தைலம், மூட்டு வலிக்கு சூப்பு, நடந்து வரவங்களுக்கு குடிக்கிறதுக்கு மினரல் வாட்டர், இந்த மூணுமே சிறப்பான விஷயம். இந்த இடம் தெரியுதா பாருங்கள், மூட்டு வலி தைலம். ஆனால் இருந்தாலும் பெண்ணாலும் தேய்ச்சிக்கிறதுக்கு இடுப்பில் வலி தேய்ச்சிக்கிறாங்க. இவருக்கு காலில் வலி, இவர் வாங்கி தேய்ச்சிக்கிறார். இந்த அம்மாவுக்கும் காலில் வலி வாங்கி தேய்ச்சிக்கிறாங்க. எல்லாருக்கும் விடிய விடிய பௌர்ணமி திதி ஆரம்பிச்சதுலேருந்து பௌர்ணமி முடிகிற வரைக்கும் மூட்டு வலி தைலம், மூட்டு வலி சூப்பு, குடிக்க மினரல் வாட்டர். இந்த சேவையில் நீங்களும் கலந்துக்கலாம். வந்து சேவையாகவும் செய்யலாம், இல்லை தண்ணி கேன் போடலாம், தண்ணி கேன் எடுத்து போடலாம், தண்ணி கேன் வாங்கி தர காசு கொடுக்கலாம், சூப்புக்கு மூலிகை வாங்கி தரலாம், வந்து இந்த மாதிரி ஊற்றி கொடுக்கலாம்.
உங்கள் பெயர் ஃபோன் நம்பர் பதிவு செய்து பதிவு செய்யுங்க.
இதெல்லாம் புண்ணியம்.
நன்றி, வாழ்க வளமுடன்.
ஐயா சொல்லுவார் கிருபானந்த வாரியார்,
அரோகரா. அன்பார்ந்த கிரிவலம் உங்களுடைய பணிவான வேண்டுகோள்.
கலியுகத்தில் தான தர்மம் செய்ய வைப்பது மிகவும்
Annamalaiyar sevai அறக்கட்டளையில் நீங்களும்
கஷ்டமானதுன்னு சொல்லுவார். அவ்வளோ கஷ்டம் கலியுகத்தில் தர்மம் செய்ய வைக்கிறது.
சேவை செய்ய விரும்புகிறீர்கள் உங்களுடைய
அதாவது பிறர் பயன்படுவது பேர் தர்மம், பிறர் துன்பப்படுவது அதர்மம்.
நீங்களும் இந்த அறக்கட்டளையில் உறுப்பினராகலாம்.
பிறர் பயன்படும் தர்மத்தை தானத்தை செய்வது மிகவும் மிகவும் கஷ்டம் கலியுகத்தில்னு சொல்கிறாங்க.
ஒவ்வொரு பதிவு
இது வியாபாரத்துக்காகவோ விளம்பரத்துக்காகவோ சொல்ல, கிரிவலம் நடந்து வர பக்தர்கள் 5 லட்சம் பேர் வராங்கன்னா நம்மக்கிட்ட 50,000 பேர் தாராளமாக வருவாங்க.
நடந்து வர வழி தெரியாம வலி சுத்தமாக மூட்டு வலி சூப்பு தானமாக தராங்க. வாங்க,
சின்ன கிளாஸில் தான் கொடுக்குறோம். அதை பெரிய கிளாஸாக மாற்றணுன்னு 10 வருஷமாக ட்ரை பண்ணுறேன்.
பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்குள்ள நிறைய பேர் மூட்டு வலி சூப்பு தராங்க.
அது வர்றது வந்து
எந்த வலி இருந்தாலும் கால்லையோ முட்டிலையோ இடுப்புலையோ எந்த வலி இருந்தாலும் தேய்ச்சின்னு போங்க, வலி சுத்தமாக குடிக்க தண்ணி தராங்க.
அப்படியே செலவாயிடுது, வர்றது அப்படியே செலவாயிடுது. இந்த இடம் வந்து இப்போது நான் போகும்போது
வாங்க, குடிச்சு போங்க.
300 ரூபா இந்த வாடகை, இன்றைக்கி 5000 ரூபா ஆயிடுச்சு வாடகை.
சாமிஜியை பாருங்க. உடல் எதுவாக இருந்தாலும் திருமண தடை, குழந்தையின்மை,
எல்லாத்தையும் சமாளித்து மாதந்தோறும் இந்த சேவையை தொடர்ந்து செய்துக்கின்னு வரோம்.
குடிக்க சொல்ல மனசு உங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, பதிவு செய்யுங்க.
எல்லோரும் பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா கிரிவலம் வந்தாங்கன்னா
வாட்ஸ்அப்பில் மெசேஜில் அனுப்புகிறோம்.
அவங்களுக்கும் இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள்.
உங்கள் அட்ரஸ் அட்ரஸ் கொடுங்க.
இது உண்மையானு கேளுங்க. இந்த மாதிரி ஆயில் வந்து 6 லிட்டர் ஆயில் செலவாகுது.
நீங்களும் உதவி செய்யலாம், உங்கள் சொந்தக்காரங்க.
ஒரு லிட்டர் ஆயில் மட்டுமே 6000 ரூபாய் ஆகுது தயாரிக்கிறதுக்கு.
இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா.
எல்லாம் விலையேறி போச்சு மூலிகைகள்லாம். இது எல்லாம் ரெடி பண்ணி தண்ணி கேனுக்கு ஒரு கேன் 30 ரூபான்னு 1000 கேன் 30,000 ரூபாய் செலவாகுது. மூட்டு வலி சூப்புக்கு ஒரு 40,000 ரூபாய் செலவாகுது. மாதந்தோறும் இந்த சேவையை தொடர்ந்து செய்ய நீங்களும் வந்து பார்த்துட்டு நேரடியாக பார்த்துட்டு போகிற பௌர்ணமிக்கு வந்து பாருங்கள். கிரிவலம் வரவங்களா இருந்தால் அப்புறம் செய்யுங்க. நன்றி.